அமராவதி அணையிலிருந்து அமராவதி அம்மனின் பிரம்மாண்ட காட்சியை பாருங்கள். கண்கொள்ளா காட்சி இது.
ஐயோ, எப்படி அப்படியே வந்து விட்டோம்?
நில்லு ப்ரோ, அப்படியே
ஏய் இரு இரு இரு, இங்கே வேலை சுற்றுலாம்.
ப்ரோ பயங்கர வெயிட் ப்ரோ வண்டி.
ட்ரம்ப் ட்ரையம்ப் அப்படி தான்.
கேம்பில் ஃபோர் ஹண்ட்ரட்ல அப்படி தான் இருக்கும்.
ம் நில்லு ப்ரோ, கீழே இறங்கிக்கிறேன். கீழே இருக்கு, அப்படியே கீழே இருக்கு.
டிஸ்க் லிவர் கட்டு ஏர்லாக்கு ஏர்லாக் ஏர்லாக்
அதை எடுத்துக்கலாம்.
இங்கே விடு. ஏர்லாக்லாம் இல்லையா? நல்லா தான்
பிடிக்கும் போது அப்படி தான் இருந்துச்சு. சரி வெளியே எடுக்கலாம் ஒரே
ஏ பிரேக் அப்படி தான்டா இருக்கும்.
இல்லை இல்லை, அப்படியே லைட்டாக கீழே இருக்குங்க. கீழே கீழே இருக்குங்க.
எக்ஸாஸ்ட்ல யாரும் கையை வச்சுக்காதீங்க.
கல்லு மேலே இருக்கு, அப்படியே லைட்டாக கீழே இருக்குங்க. கிளச்ச பிடிங்க.
அப்போ
पीछे से खींचते हैं ना। கிளாஸ் விடுங்க. ப்ரோ கவினு கவினு அந்த எக்ஸ்பிரஸ் போட்டு அடியா.
போ போ, எடுக்கோ
மணி ஓடு மணி ஏறி உட்காரு.
விடுங்க விடுங்க.
ஏறு உட்காரு.
பின்னாடி வந்து இந்த கேப்ல.
கொஞ்சம் பின்னாடி போ. ஆ ஓகே. ஆ பார்த்து பார்த்து பார்த்து. அமராவதி அணைக்கு வந்து வாங்கிட்டு நிற்கிறார். நல்லா நான் கை ஆடுனது பாரு ஆயா. படகுத்துறை மொத்தம் எத்தனை வண்டின்னு அந்த அம்மா கேட்குது. மீதி ப்ரோ நம்ம அஞ்சு வண்டிக்கு நீ கொடுத்துரு ப்ரோ. மீதி அவங்க எத்தனை வண்டின்னு அவங்களுக்கு தெரியும்ல. ஒரு வீடியோ கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணி கூட்டிகிட்டு போகவே முடியலைங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தை மேய்க்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அமராவதி அணைக்கு முன்னாடி போய் நின்னம் பாருங்கள். அந்த காட்சி, அந்த ரோட்டில் போகிற தண்ணி, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படியே அசந்து அப்படியே ரோட்டுலேயே நின்றுட்டேன். அலை கடலை என்ன அணையிலேருந்து தண்ணி அப்படியே போயிட்டுருக்கு பாருங்கள். கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. எல்லோரும் அதுக்கப்புறம் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு எல்லோரும் நடந்து போக ஆரம்பித்தோம். போக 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 அந்த அலைக்கடலான தண்ணியோட சத்தமும் அந்த அழகான காட்சிகளும் அந்த அணையின் பிரம்மாண்ட ஒரு ஹைட்டும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த ஒரு அமராவதி அணை கட்டினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் கட்டியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கத்தால் இருக்குது. இது கங்கை நதியோட துணை நதி. இது அமராவதி ஆற்றின் மேலே அந்த ஒரு அணை வந்து கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு அம்மன் சிலை ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து அமராவதி அம்மன் பெயர் இருக்குது. அந்த கோயிலும் வந்து இந்த அணை கட்டுறதுக்கு முன்னாடி இருந்து அந்த கோயில் இருக்கிறதன் காரணமாக இந்த ஒரு அமராவதி அம்மனையும் வந்து இங்கேயே இருந்து கோயில் கட்டி இந்த அணையோட நீர்ப்பரப்பிலிருந்தே எல்லாரும் வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மனுக்கு வந்து அமராவதி அம்மாள், அமராவதி கருமாரி அம்மன் என்று ரெண்டு பேர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நானும் ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணேன். இந்த அம்மனை வந்து வந்து பார்த்தோன்னே அந்த தண்ணி ஆர்ப்பரித்து போகும்போது அதோட ஃபீலே வந்து பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருந்தது. கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு, சொல்ல வார்த்தைகளே இல்லை. காட் பிளஸ்ஸிங் மாதிரி இருந்தது.
இருக்கு தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. சும்மா அடி பொழக்குது இல்ல. அமராவதி அம்மன். இது யாருமே நானே எதிர்பார்க்கல. இது அமராவதி அணையில இப்படி ஒரு கோயிலே இருக்கிறது சென்டர்ல இல்ல. புயலே வந்தாலும் சரி பார்த்தோம் ப்ரோ.
ட்ரெயின் கவர்லாம் கொண்டாடல.
இங்கேயா? ஓ, ஆல்ரெடி இந்த ரூட்ல தான் வந்துட்டு இருந்திருக்கியோ.
இந்த ரூட்ல வந்தாதான் அந்த ரூட்ல வரீங்கன்னு, இந்த ரூட்ல வந்தா இந்த ரூட்லயே வந்து இந்த ரூட்டுக்கு மாத்தி விட்டு அந்த ரூட்ல நீங்க வரீங்க.
நான் என்ன பண்றது,
நான் எந்த ரூட்ல தான் நான் வர்றது?
கடவுள் அப்படிதான் எழுதி வச்சுட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது.
கோழி குஞ்சு போனா நூற்றம்பது தூக்கும்.
இங்கே ஷார்ட்கட்ல வந்து இப்போ எங்கே பிரேக் போடுது. அவள் தான் அங்கே பாரு வேகமாக வரணும்னு
பார்த்து போறாங்க, அது சவுத்துக்கிட்டு இருக்காரு.
எங்கப்பா நம்மளையும் தள்ளிச்சு போச்சோ. ஏன்னா ஆல்ரெடி டயர்டாகிறோம் நம்ம. முடியலடாப்பா, மட்டமாக நல்லா இருக்குது. நீங்களும் இப்படிதான் இருந்தோம், இப்படியே இருக்கும். கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துச்சு.
இந்த அணை மேலே இருக்கிற அந்த அற்புதமான காட்சி பாருங்கள். எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க ரைடர்ஸ்லாம். அப்படியே போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தாண்ட கேட் க்ளோஸாக இருக்குது, அந்தாண்ட கேட் க்ளோஸாக இருக்குது. இந்த அணையில் பல விதமான மூவிஸ் எடுத்திருக்காங்களாம்மா. அதில் இந்த விஷாலோட படமும் ஒன்று, சாங் ஒன்று ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க இங்கே. அதையும் சொல்லிக்கிறேன். தண்ணியோட அப்படியே அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சுற்றியும் அந்த மலைகளோட சூப்பராக இருக்குல்ல. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய ட்ராவல் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
இவர் வரதுக்கு நம்மளும் திரும்பி திரும்பி ஓட வேண்டியதா இருக்குதே. ஓ பேசாம போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துடும். ஐயோ போயிட்டு வரதா? இதுல இறங்குறதே போதும். அப்ப இல்லைன்னா இங்கே வெயிட் பண்ணுங்க.
அப்படி இறங்கு.
உளுந்தா பல்லு பவுடர்லாம் ஓடி ஓடி போயிடும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்துட்டு கீழே அன்னாச்சி பழம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அப்புறம் பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு நாங்கள் திருப்பூர் போயிட்டு சில பர்ச்சேசிங் ஒர்க்லாம் இருக்குது பார்த்திபன் அப்படின்னு சொன்னார். அங்கே போயிட்டு திருப்பூருக்குள்ளேயும் வந்து உலாவி கொண்டு இருந்தோம் ரொம்ப நேரம். உலாவிட்டு அவர் போய் பார்த்தாரு, சில ட்ரெஸ்ஸஸ்லாம் துணிலாம் பார்த்தாரு. அந்தளவுக்கு கொஞ்சம் செட் ஆகலை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து நல்லா குவாலிட்டியாகவே எடுத்து கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு வந்து அவரும் சொல்லிக்கிட்டு இருந்தார். எல்லாம் பேசிக்கிட்டு அங்கே இருந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பூரில் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வந்து திருப்பி வந்து ஈரோடு நம்ம என்எஸோட வீட்டுக்கு போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு எல்லாம் சாப்பிட்டு அங்கேயே ரெஸ்ட்டை போட்டுட்டு அடுத்த நாள் கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே திருப்பூர் மாவட்டத்துலேருந்து சுற்றிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே போயிட்டு எல்லாருமே அவங்க அவங்க வந்து ஸ்ப்ளிட் ஆகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் டைமுங்கிறதுனால vlog எதுவும் பெருசாக எடுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம என்எஸோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு vlog வரும், அதுக்காக காத்திருங்க. உங்களோட மோர் தென் சப்போர்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கோ ரைடர்ஸோட சேனல் லிங்க்ஸ், அதுவும் இல்லாமல் Instagram ஐடிஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மோர் தென் vlogs வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க தொடர்ந்து. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? டாட்டா.